வணக்கம், இது SOUTH VOICE. நான் உங்கள் கவிராஜா. நேற்று தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகிலுள்ள மல்லிப்பட்டினம் அப்படிங்கிற ஊரில் ஆசிரியர் ஒருத்தவங்க கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டாங்க. மல்லிப்பட்டினம் அங்குள்ள மேல்நிலைப் பள்ளியில் தற்காலிக ஆசிரியராக பணிபுரிந்து வந்தவங்க தான் ரமணி. அவங்கள பார்க்குறதுக்கு நேற்று ஒரு நபர் வராரு, மதன் சொல்லி. அவர் வந்து அவங்க ஊரே சார்ந்தவராக, அவங்க ஊரே சார்ந்தவங்க, இவங்களுக்குள்ளே ஏதோ தொடர்பு இருந்திருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க. காலையில் பார்க்க வராரு. ஏதோ அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்துட்டு பேசிகிட்டு இருந்திருக்கிறாங்க. பக்கத்தில் உள்ள ஆசிரியர்களெல்லாம் வந்து பார்த்துட்டு ஏதோ பார்க்க வந்திருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்கன்னு நினச்சிருக்காங்க. இவர் மறைச்சி வச்சுருந்த கத்தியை எடுத்து, மீன் வெட்டுற கத்தியை எடுத்து கழுத்துலேயும் வயிற்றுலேயும் குத்துறாரு. உடனே ரத்த வெள்ளத்தில் துடிக்கிறாங்க. அங்கேருந்து பார்த்துட்டு வந்தவங்களாம் ஓடி வந்து பிடிச்சி இவரை வந்து போலீஸில் ஒப்படைக்கிறாங்க. அப்புறம் விசாரணையும் போது அந்த டிஜிபி வராரு. அங்கே டிஜிபி வந்து ஜியா உல்லாக் அவர் வந்து விசாரணை பண்ணுறாரு. எஸ்பி வந்து விசாரணை பண்ணுறாங்க. விசாரணையில் வந்து அவங்க நல்லா காதலிச்சுக்கிட்டு இருந்ததாகவும், அவங்க வீட்டில் பொண்ணு தர மறுத்ததாகவும், அந்த பொண்ணு வந்து பொண்ணுக்கிட்ட சில பேர் சஜஷன் பண்ணியிருக்காங்க, அந்த பையன் சரியில்லை, நீ வந்து அவனை வந்து மேரேஜ் பண்ணிக்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து அவனை அவாய்ட் பண்ணியிருக்கு. அந்த டீச்சர் இருக்காங்க இல்லையா, ரமணி, அவங்க வந்து அந்த பையனை வந்து அவாய்ட் பண்ணியிருக்காங்க. அவன் பேச வரும்போதெல்லாம் அவனை திட்டி அனுப்புறது அந்த மாதிரி. இவன் ஏதோ ஆத்திரம் தாங்காமல் நம்ம விரும்பி காதலிச்ச பொண்ணு நமக்கு கிடைக்காத போயிடுவாளோ அப்படின்ற ஒரு ஆத்திரத்தில் அவளை குத்தி கொல்றான். அது ரொம்ப தவறான விஷயம். உடனே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் அறிக்கை வெளியிடுறாரு. இதெல்லாம் ரொம்ப கொடூரமான செயல், இது வந்து கண்டிக்கத்தக்கது, இதையெல்லாம் நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோன்னு. முதலமைச்சரும் 5 லட்ச ரூபா நிவாரண நிதி அறிவிக்கிறாரு. அவரும் கடுமையாக இதை குற்றம் பண்ணுறாங்க. எதிர்கட்சிக்கு இதெல்லாம் ஒரு சாதகமாக மாறுதுன்னு திமுக ஆட்சியில் நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம் எதிர்கட்சிக்கு நல்ல ஒரு சாதகமான விஷயமாக இதெல்லாம் மாறிக்கிட்டு இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக கொலைகள். திமுகவுக்கு பொல்லாத நேரமோ என்னவோ தெரியல, தொடர்ச்சியாக அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பப்ளிக் இஷ்யூ பொதுவாக நிறையா நடக்குது.
2022 கனியாமூர் பள்ளியில் ஸ்ரீமதிங்கிற மாணவி மர்மமான முறையில் இறந்து போனதாகட்டும், இப்போ சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் அருந்தி கிட்டத்தட்ட ஒரு 66 உயிர்கள் பலியானதாக இருக்கட்டும், ஜூலையில் நம்ம பிஎஸ்பி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதாக இருக்கட்டும், கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் டாக்டர் பாலாஜிங்கிறவர் வந்து பெருங்களத்தூரை சேர்ந்த விக்னேஷுங்கிற ஒரு பையனால் கத்தியால் குத்தப்பட்டதாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு இதெல்லாம் வந்து ஒரு பிரபலமாக நமக்கு தெரிகிற செய்தி. தெரியாத செய்திகள் எவ்வளவோ இருக்குது. டேட்டா வைஸ் எடுத்து பார்த்திங்கன்னா நிறையா லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். அதிமுகவை சேர்ந்த இன்பதுரை கூட ஆரம்பத்தில் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார். கிட்டத்தட்ட அவங்க ஆட்சிக்கு வந்த 200, திமுக ஆட்சிக்கு வந்த 200 நாளிலே 587 கொலைகள் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பதிவே சொல்லியிருந்தார். அதுக்காக வந்து கவர்னர்கிட்ட மனு கொடுக்கே போயிருந்தார் அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் சட்டமன்ற உறுப்பினர் திரு இன்பதுரை அவர்கள். அப்போ தொடர்ச்சியாக இந்த மாதிரி திமுகவுக்கு இது ஒரு மிகப்பெரிய தலைவலின்னா அது வந்து மறுக்க முடியாத உண்மையும் கூட. ஏன்னா இதையெல்லாம் வலுவான கூட்டணி, கொள்கை கூட்டணின்னு கூட்டணி வச்சுருக்காங்க, இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் இதையெல்லாம் வந்து அவங்க வந்து எந்த விதத்துலேயும் நியாயப்படுத்த முடியாது. கூட்டணி கட்சிகளாக இருக்கிறவங்களாலே, அதாவது கூட்டணிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இதில் இந்த விஷயங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. அவங்களே அப்படி தான் கள்ளச்சாராய விஷமருந்து இறந்தவர்களுக்காக தான் மது ஒழிப்பு மாநாடே நடத்தினார் விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள். அது மாதிரி கூட்டணி, கொள்கை கூட்டணிங்கிறவங்களை தவிர இது எப்படி மாறும் அப்படிங்கிறத இப்போ இந்த நிலை வரைக்கும் உறுதியாக இருக்கிறாங்க. ஆனால் நடந்துகிட்ருக்கிற இஷ்யூ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது நிச்சயம் வந்து இது ஏதோ மாற்றம் நடக்கும் அப்படிங்கிறது பெரும்பான்மையர்களுடைய கணிப்பாக இருக்குது. நேற்றைய தினம் கூட விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுன் கூட அவர்கள் வந்து திரும்பவும் அந்த விஷயத்தை கையில் எடுத்து பேசியிருக்கார். எங்களுக்கு அதிகாரம் வேணும், நாங்கள் வந்து பொறுத்திருந்தது போதும், இனிமேல் நாங்கள் பொறுக்க மாட்டோம் அப்படின்னு அவர் பொங்கி எழறார். அப்போ இந்த சலசலப்பு, நாட்டில் நடக்கிற இத்தனை பிரச்சனைகள், இதுவெல்லாம் வந்து திமுகவுக்கு கை கொடுக்குமா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். திமுகவும் எவ்வளோ செய்கிறாங்க, இல்லைன்னு இல்லை. மகளிர் உதவித்தொகையாகட்டும், மகளிர் இலவச பேருந்து ஆகட்டும், மக்களை தேடி மருத்துவமாகட்டும், நான் முதல்வன் திட்டமாகட்டும், இப்படி பல திட்டங்கள் அவங்க வைத்திருந்தாலும் நிறைய எதிர்ப்புகளும் வரதான் செய்யுது.
திமுகவை சேர்ந்த ஒரு நபரே, அவர் அடிப்படை உறுப்பினரே என்கிட்ட வந்து சொல்கிறாரு, ஆர்டி செக்ஷனில் வந்து அவர் ஒரு ப்ரைவேட்டு ஸ்கூலில் அவங்க பொண்ணை சேர்த்துருக்காரு. முன்னெல்லாம் அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ, ஏழை எளிய மாணவர்களுக்கு வந்து அந்த ஆர்டி ஸ்கீமில் வந்து இலவச கல்வி வழங்கும் 8ஆம் வகுப்பு வரை. இப்போ வந்து இந்த அரசாங்கம் வந்து அதுக்கு பே பண்ண சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு மேலே பே பண்ண வேண்டிய சூழ்நிலை. அது ஒரு திமுக அடிப்படை உறுப்பினரே சொல்லி இது பண்ணுறாரு. அதாவது மேலோட்டமாக செய்கிறது 1000 ரூபாய் மகளிர் உதவித்தொகைன்னு நான் வாங்கிறது, இந்த காசு கொடுக்கறதுக்கு எல்லாம் சரியாகுது, அப்படி கொடுத்து இப்படி வாங்கிக்கிறாங்க மறைமுகமாக அப்படின்னு குற்றஞ்சாட்டு வைக்கிறார். இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது திமுகவுக்கு வந்து உண்மையிலே இது ஒரு பொல்லாத காலம்தானா? திமுக இதையெல்லாம் வந்து எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க? எதிர்கட்சி தலைவர் நம்ம எடப்பாடி அவர்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கையில் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் அவர்கள் கூட்டணி கட்சிக்கு பதில் சொல்ல வேண்டும், இன்னொரு பக்கம் எதிர்கட்சி தலைவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும், பொதுமக்களுக்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டும் என ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் வந்து திமுக இப்போ இருக்கிறதா நான் பார்க்குறேன். அவங்க இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் கட்சி பணிகளை 2026இல் 200 இலக்குன்னு நோக்கி போய்கிட்டு இருந்தால் கூட இதெல்லாம் கண்டிப்பாக நிச்சயம் ஒரு மாற்றம் நிகழ்வதற்கான ஒரு செயல்தான் இங்கே வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. 26இல் ஒரு மாற்றம் நிகழ்வதற்கான ஒரு முறை தான் வந்து இப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதை வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கவிராஜா. வணக்கம்.